அனைவருக்கும் வணக்கம். நெல்லை, தென்காசி, ஆலங்குளம் தொகுதி பகுதிகளில் வரலாறு காணாத மழை பெய்து மக்கள் பல்வேறு வகையில் பாதிக்கப்பட்டு உள்ளதால் நம்முடைய முதல்வர், கழகத் தலைவர் உடனடியாக களப்பணியில் ஈ- ஈடுபட்டு நிவாரணப் பணிகளை துரிதமாக கழக நிர்வாகிகள் செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளார். அவர் அறிவுறுத்தலின் படி பல்வேறு பணிகளை ஏற்கனவே செய்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து சுற்றுச்சூழல் அணி சார்பாகவும் ஆலடி அருணா அறக்கட்டளை சார்பாகவும் எங்களால் இயன்ற உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்கள் உங்கள் தேவையை என் முகநூல் வாயிலாகவும் வாட்ஸ்அப் எண் வாயிலாகவும் தெரியப்படுத்தினால் அதற்குரிய அமைச்சர்களிடமோ அதிகாரிகளிடமோ பேசி துரிதமாக நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு நிவாரணம் கிடைப்பதற்கு என்றும் உறுதுணையாக இருப்பேன். என்றென்றும் மக்கள் பணியில் பூங்கோதை ஆலடி அருணா.